விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் ரேபிட் வால்.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்னம்மா ஆவடி அடாவடி, நீ எங்க திடீர்னு வந்திருக்க? நானும் மதுரை ஏஜென்ட் வருவாரு, இல்ல அந்த அக்கா வருவாங்க, அவங்க வருவாங்கன்னு பார்த்தா திடீர்னு நீ வந்திருக்கியே.
ஆமா, அவங்களாம் பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆமா, அப்படியே பொறுப்பை கையோட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. உன்கிட்ட சொன்னா பல விஷயத்த போய் சொல்லிடுறியே. டைரக்டா போன் கால்ல சொல்றதை தாண்டி மறைமுகமா சில விஷயம் சொன்னா அதையும் போய் சொல்லி வச்சிடுற. உன்னை வச்சுட்டு என்ன பண்றது தெரியல. சரி ஓகே, முக்கியமான விஷயத்தோட வந்திருக்கேன். மூணு முக்கியமான விஷயம் வழக்கம் போல. என்ன அப்படின்னா, முதல் விஷயமாக என்ன இருக்கு அப்படின்னா, தேனிக்காரர் தரப்பு புதியதாக ஒன்றை கொளுத்தி போட்டிருக்கிறது இலைக்கட்சிக்குள். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து முதன்மையானவரை நேரடியாக சந்திச்சு இருபத்தஞ்சு நிமிஷம் பேசுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இலைக்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசியல் பின்னாடி இருந்து ஆலோசனை சொல்லிட்டு வந்த ஒரு நபர் வந்து நேரடியா சொல்லி பல நாட்கள் ஆகிவிட்ட நிலையில அவர் சொல்லியது ஒண்ணு கூட இந்த சூரிய கட்சி தரப்பு வந்து மறுக்காத நிலையில பாத்தீங்களா, சேலத்துக்காரரோட டைரக்டா அவருக்கு கண்ட்ரோல் இருக்க கண் பார்வை இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நேரடியா முதன்மையான சந்திச்சு பேசிட்டு இருந்திருக்காரு. அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ தொடர்பு இருக்கு பாத்தீங்களா. சேலத்துக்காரரும் முதன்மையானவரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களாம் வந்து ஏதோ ஒன்று பண்ணிருக்காங்க, பேக் டோர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னு பல விஷயங்களை வந்து தேனிக்காரர் தரப்பு வந்து இப்போ இலைக்கட்சி நண்பர்கள் மத்தியில், ரத்தத்தின் ரத்தங்கள் மத்தியில் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பாத்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து துரோகிகளுடனே, நம்ம பரம விரோதிகளுடனே வந்து தொடர்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து மிக முக்கியமான விவாதமா வந்து எழுந்திருக்கு. குறிப்பா கொடநாடு வழக்கு விஷயத்திலிருந்து தப்பிப்பதற்கு தான் இப்படி பேக் எண்ட்ல ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் வந்து தேனிக்காரர் தரப்பு வந்து கிளப்பி விட்டுருக்காங்க. இல்ல டெண்டர் முறைகேடுல தப்பிக்கிறதுக்காக இப்பவே ஏதாவது செய்யறாங்களா அப்படின்னு கிளப்பி விட்டுருக்காங்க. இது வந்து இலைக்கட்சிக்குள்ள வந்து ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுதான் முதல் விஷயம். இந்த விவாதம் என்ன ஆகும், இது வந்து ஒரு பேக்டோர் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களை வந்துச்சுன்னா ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருமான்னு பல விஷயங்கள் இருக்கு. இதுல என்ன ஆகுன்றதை நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் தான். இதுதான் முதல் விஷயமா. வேற ஏதாவது உனக்கு இன்னும் ரெண்டு முக்கிய விஷயம் இருக்கு, இதுல ஏதாவது உனக்கு தோணுமே, உனக்கு தான் எனக்கு முடக்காத யோசிக்க தோணுமே.
ஃபர்ஸ்ட் நீ சொன்ன விஷயமே ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தானே. ரெண்டு பேரும் ஆல்ரெடி பங்காளி தானே.
ஆஹா பங்காளி, ஆஹா நீ கரூர்காரர், நம்ம மலையானவர் இருக்காருல்ல அவர் மாதிரி பேச ஆரம்பிக்கிறியே. சரி ஓகே, டியூன் ஆயிட்ட, புடிச்சிட்டா புடிச்சிட்டாங்க குட்டீஸ்லாம் புடிச்சிட்டாங்கன்னு இவரு சொல்லுவார்ல, அது மாதிரி புடிச்சிட்டீங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஓகே, ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஒரு முக்கிய முடிவை எடுத்திருக்கிறார் முதன்மையானவர்.
என்ன சொல்றீங்க?
ஏ என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மக்களவை தேர்தலாம் முடிஞ்சிச்சு. ஓகே, இது எப்படியோ கிட்டத்தட்ட முப்பது பிளஸ் சீட்டு. நம்ம என்ன பண்றோம், இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை கணத்தில் கொண்டு கணக்கில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நமக்கு யார் அரசியல் வியூகம் பார்த்தாங்களோ அந்த கம்பெனியவே திருப்பி வர வச்சிருவோம்னு சொல்லிட்டு அந்த நாலு எழுத்து கம்பெனி இருக்குல்ல, ஐன்னு ஆரம்பிச்சிருக்குமே, பேரெல்லாம் சொல்ல முடியாது, கண்ணுல பேர் இருக்குல்ல ஐன்னு ஆரம்பிக்கும்.
பேரு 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 பேரு
உன் கண்ணுல அது நான் பார்த்துட்டேன்.
ஆ ஐயோ.
நான் புடிச்சிட்டேனே.
அவங்க வந்து நல்ல பேக்கேஜா பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு தெரியும். அவங்க தான் அவங்கள வந்து திருப்பி வந்து பேசி முடிச்சுட்டாங்க. அவர்கள் வந்து இம்முறை மீண்டும் வந்து சூரிய கட்சிக்கு தேர்தல் வேலை பார்க்கிறது அந்த நாலு எழுத்து கம்பெனி. அந்த கம்பெனி வந்து என்னடா நீங்க யோசிக்கலாம், அப்போ மருமகன் ஒரு கம்பெனி வச்சிருந்தாருங்க பெண் அப்படின்னு வச்சிருந்து, அது என்னன்னா அதுவும் வேலை பார்க்கும் போல இதுவும் வேலை பார்க்கும் போல இவர்கள் வருவது கிட்டத்தட்ட உறுதி. ரொம்ப ப்ரொஃபஷனலா இந்த முறை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு போலவே ஈஸியாக சந்திக்கணும், நல்லா சூப்பராக இருக்கணும். ஏன்னா காம்படிஷன் டஃப் காம்படிஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு என்பதால் அந்த முறை அது மாதிரி எந்த ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்ட்டு அந்த நாலு எழுத்து கம்பெனியை ஹையர் பண்ணியிருக்கிறது, பயன் ஹையர் பண்ண திட்டமிட்டிருக்கிறது. திட்டமிட்டு இல்லை, ஃபைனல் டீல் டன் டீல் டன்னுனே சொல்றாங்க. சரி என்னன்னு பார்ப்போம். அதாவது சூரிய கட்சி டீல் டன் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் மிக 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் எதிர்பார்த்தது போலவே மிக மிக விரைவில் மிக முக்கியமான பொறுப்பிற்கான ஒருவராக முன்னிலைப்படுத்தப்பட இருக்கிறார் சேப்பாக்கம் சேகுவாரா. என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அவரை முன்னிறுத்தி ஒரு தேர்தலை சந்தித்தால் என்ன அப்படின்ற விவாதம் ரொம்ப நாளா சூரிய கட்சிக்குள்ள இருக்க, அவரை முன்னிறுத்துவதற்கான பூர்வாங்க பணிகளை முதன்மையானவரே துவங்கியிருக்கிறார். முதன்மையானவர் தலைமையில் தான் தேர்தலை சந்திப்பாங்க. ஆனா இவரும் வந்து கூடுதலாக முன்னிலைப்படுத்த இருக்கிறார். கண் குறிப்பா அப்படின்னா துணையா வந்து இவர் இணையா இல்லாட்டியும் துணையாவது நம்ம வந்து முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கிறார். இதற்கு வந்து அது சேப்பாக்கம் சேகுவாராவே வந்து ஒரு பட்டியலை கொடுத்திருக்கிறார் முதன்மையானவரிடம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிளான்ஸ் இதுதான், எனக்கான ஸ்கெட்ச் இதுதான், எனக்கு இவங்கெல்லாம் டீம்ல வேணும், இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு லிஸ்ட் எல்லாம் சொல்லி கொடுத்திருக்காரு.
நறுக்கா ஒன்பது பேரை செலக்ட் பண்ணி தூக்குறோம், ஜெயிக்கிறோம்.
குறிப்பா இந்த லிஸ்டின் அடிப்படையில் மாவட்ட செயலாளர்களை மாற்ற இருக்கிறார் முதன்மையானவர். குறிப்பா தென் தமிழகத்தை சேர்ந்த பல மாவட்ட செயலாளர்களுக்கு குறிப்பா இஷ்டத்துக்கு சண்டையை போட்டுக்கிட்டு சூரிய கட்சிக்கு ஒரு நெருடலை கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்களை எல்லாத்துக்கும் கல்தா கொடுக்கறதுக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா தென்காசி, திருநெல்வேலி, சங்கரன்கோவில் உட்பட பல சட்டமன்ற தொகுதிகள்ல பஞ்சாயத்து இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அங்க எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க சூரிய கட்சி தலைமை. அதன் அடிப்படையில் மிக மிக முக்கிய முடிவாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டீம் சேப்பாக்கம் சேகுவாரா அப்படின்னு ஒண்ணு உருவாக்கணும், அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்கணும் சூரிய கட்சியில அப்படின்ற அடிப்படையில இளைஞரணியின் முக்கிய நிர்வாகிகளை அப்படியே ப்ரொமோட் செஞ்சு மாவட்ட செயலாளர்களாக ஆக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான பணிகள் ஜூன் நாலுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ரிசல்ட்டையும் கணக்கில் கொண்டு எந்தெந்த மாவட்டத்தையோ பண்ணணுமோ சொல்லிட்டு சேர்த்து ஆட் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட் சேஞ்ச் ஓவர் ஆஃப் சூரிய கட்சி அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். கட்சியோட பிராண்டு, கலரு எல்லாமே மாறப்போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக யூத்தை நிறுவ நியமிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அது நடக்குமா? சீனியர்ஸ்லாம் ஒத்துப்பாங்களா? அவங்க பசங்கள்லாம் ஒத்துப்பாங்களா? எல்லாம் காலம்தான் பதில் சொல்லும், நடக்கிறது தான் பதில் சொல்லும். அடுத்த பல முக்கியமான விஷயங்களை அடுத்தடுத்த நாட்களில் பார்ப்போம்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.